வணக்கம் புனிதமான சொந்தங்களே. இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பூண்டு பற்றி தான் பார்க்க போகிறோம். This video is sponsored by Buymote e-Shopping. Buymote e-Shopping லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷன்லேருந்து டச் பண்ணி பாருங்கள். அந்த லிங்கை டச் பண்ணதும் டேரெக்டாக ப்ளே ஸ்டோருக்கு போகும். ப்ளே ஸ்டோர் போனதும் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஃபோன் நம்பர் போட்டு ஆப் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ்லாம் கிடச்சிட்டே இருக்கும். அப்பப்போ ஆப்பில் என்னென்ன ஆஃபர்ஸ்லாம் வருதுன்னு சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு ஃபோனுக்கு வந்து தகவலாக வந்துடும். கண்டிப்பாக இந்த லிங்கை டெஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவையான பொருள் தான் கிடைக்கும். நல்ல சிறந்த விலையில இருக்கும். பொருளெல்லாம் ரொம்ப தரமாக இருக்குது.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தினமும் 6 பல் பூண்டு சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல ஏற்படுற அற்புதங்கள் பார்க்கலாம். வேற ஒன்றும் இல்லை, 6 பல் பூண்டு டெய்லியும் இரவோ பகல் காலையிலே இல்லை மதியம் நைட்டு 3 நேரத்தில் எந்த ஒரு நேரத்தில் வேணாலும் நம்ம இதை சாப்பிட்லாம். காலையில் வெறும் வயிற்றுலையும் சாப்பிடலாம், இல்லை சாப்பிட்டு 1 மணி நேரம் கழிச்சு கூட சாப்பிட்லாம். மதியமும் அதே மாதிரி சாப்பிட்டு 1 மணி நேரம் கழிச்சு சாப்பிடலாம். இரவும் அதே மாதிரி சாப்பிட்டு 1 மணி நேரம் கழிச்சு சாப்பிட்லாம். இரும்பு தோசைக்கல் எடுத்துக்கோங்க. இரும்பு இது செஞ்சிங்கன்னா தான் இது இரும்பு சம்மந்தப்பட்டது எந்த ஒரு பொருளையும் செய்யலாது. இரும்பு பாத்திரம் எந்த பாத்திரம்னாலும் ஓகே. நீங்கள் நான் தோசைக்கல் எடுத்துக்கிட்டேன். நல்லா சிம்மில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க, ஹையில் வைக்கக்கூடாது. தோசைக்கல் முன்னாடியே சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் ஹீட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நீங்கள் இந்த பூண்டு ஒரு 6 பல் இல்லை 7 பல், 6 சின்னதாக இருந்தால் 7 பல் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மீடியம் சைஸாக இருந்ததா 6 பல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி போட்டு சிம்லேயே கிளறிக்கிட்டே இருங்க பாருங்க. கிளறிக்கிட்டே இருக்கும்போது அந்த கொஞ்சம் அந்த பூண்டு வந்து அந்த வறுக்கிறதுலே வந்து நல்லா வெந்து வெளியில வரும். உள்ளார அப்படியே பாயில் ஆகிடும், நல்லா இருக்கும். இது சாப்பிட்றதுனால என்ன பலன்னா நம்ம உடம்புல இருக்க வந்து கெட்ட இதெல்லாம் வாயுக்கள் வந்து ஃபஸ்ட்டு வெளியில வந்துடும். அதே மாதிரி இதை சாப்பிடும் போது நரம்பு மண்டலத்துக்கு ரொம்ப நல்லது. அதே ஸ்கின் அலர்ஜி இருந்தாலுமே ரத்தம் வந்து நல்லா சுத்தம் பண்ணும். வயிறுல இருக்க எல்லா பிரச்சனையுமே நல்லா இது போக்கும். இது தினமுமே நீங்க சாப்பிட்டவங்க இதுக்கு வந்து நம்ம அளவெல்லாம் சொல்லவே முடியாது, அவ்வளோ அற்புதங்கள் நடக்கும். உடம்புல சின்ன சின்ன வலி எங்கெங்க இருக்கோ நம்மளுக்கே தெரியாத சில வலிகள்லாம் இருக்கும். அது எல்லாமே இந்த பூண்டு நீங்க சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப அந்த அற்புதம் வெளியில பண்ணும். அவ்வளோ அற்புதங்கள் இருக்கு இந்த பூண்டு. செரிமான கோளாறு சரிப்படுத்தும். நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு வெளியில அதை சொல்ல முடியாத ப்ராப்ளம்லாம் நீங்க சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி வயிறு ரொம்ப இப்போ வயிறு வந்து பெருசாக இருக்கும் இல்லைங்களா, ஒரு மாதிரி கேஸ் மாதிரி இருக்கும். காலையில் வந்து அவங்களுக்கு எந்திரிச்சு பார்த்தா வயிறு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். கொஞ்சம் நாள் டைம் ஆக டைம் ஆக ஈவினிங் ஆக வயிறு வந்து பெருசாக இருக்கும். அது எல்லாமே இந்த கேஸ்னால தான். அது இந்த பூண்டு வந்து சாப்பிடும்போது கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கும். பச்சையாகவே நம்ம பூண்டு சாப்பிடலாம். ஆனால் யாருமே பச்சையாக சாப்பிட விரும்ப மாட்டோம். அது காரமாக இருக்கும், அந்த டேஸ்ட் பிடிக்காது. இந்த மாதிரி வறுத்து சாப்பிட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம ரத்த குழாய்களோட அடைப்பெல்லாம் கிளியர் பண்ணிட்டு வரும். ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது, வயிறு சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இது சாப்பிட சாப்பிட இன்னும் நம்ம உடம்புல வேற ஏதாவது நுணுக்கமான வெளியில சொல்ல முடியாத பிரச்சனையா இருந்தாலுமே இந்த பூண்டு வந்து அவ்வளோ ஒரு நல்லது செய்யும்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பா டெய்லியுமே ஏதோ ஒரு நேரத்துல காலையில் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. காலையில் இல்லைன்னா மத்தியானம், நைட்டு இந்த 6 பல் பூண்டு எல்லா இந்த வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கும் 1-2 கொடுக்கலாம். கண்டிப்பாக இதை கொடுத்து பாருங்க, நிறைய மாற்றங்கள் இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைபர் பண்ணி, ஷேர் பண்ணிடுங்க.